உடல் உபாதைகள் அல்லது மருத்துவம் சம்பந்தப்பட்டமான சில செலவுகள் குடும்பத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குரு பகவான் அவருடைய இடம், அதாவது வந்து விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடம் உங்களுக்கு இருக்கக்கூடியது வந்து ஃபயரி சைன் அப்படின்னு சொல்லுவாங்க, நெருப்பு ராசி. அதனால சில உஷ்ணமான சில உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு, உடல் வந்து உஷ்ணமடைதல் அல்லது உஷ்ணமாக இருக்கக்கூடிய சில கடும் ஜுரங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் கவனமா இருக்கேன். அப்புறம் குரு பகவான் அவர் வந்து 18ஆம் தேதி வரைக்கும் நேர்கதியில இருந்து அப்புறம் வக்ரகதிக்கு மாறுறாரு. ஜென்மத்துல குரு வனவாசம்னு சொன்னா கூட அவர் வக்ரகதி மாறக்கூடிய காலத்துல வேறு விதமாக அவருடைய பலன்கள் கண்டிப்பாக மாறும். அதனால முதல் பகுதியில ஓரளவுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும் கூட குரு பகவான் பிற்பகுதியில நன்மையை தராரு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுங்க. அடுத்ததாக வந்து உங்களுடைய சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் நாலாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிட்டாரு. இந்த நீச்சம் அடைஞ்ச சூரிய பகவான் 17ஆம் தேதி தான் மாற்றம் அடைஞ்சு அஞ்சாம் பாவத்துக்கு மாறுறாரு.